இந்த காணொளியில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சுழலும் பெட்டியோட கன அளவைத்தான் கண்டுபிடிக்க போறோம். சுழலக்கூடிய தன்மையுடைய இந்த பெட்டியோட அளவுகள் மீட்டர் அளவுல கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த பெட்டியோட கன அளவை மீட்டர் அளவுல கண்டுபிடிக்கணும். மேலும் இந்த பெட்டியில 3 வேறுபட்ட அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இவற்றை கொண்டு தான் நாம கன அளவை கண்டுபிடிக்கணும். முதல்ல 8 மீட்டர், அப்புறமா இங்க 7 மீட்டர், அதுக்கு அப்புறமா இங்க 6 மீட்டர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எல்லாத்தையும் பெருக்கும்போது பெட்டியோட கன அளவு நமக்கு கிடைச்சிடும். இப்போ அதை செய்யலாமா? 6 பெருக்கல் 8 பெருக்கல் 7. இதுல 6 பெருக்கல் 8 அப்படிங்கிறது என்ன சொல்லுங்க? 6 பெருக்கல் 8ங்கிறது 48. நம்மால முடிஞ்ச வரைக்கும் இதை நாம மனக்கணக்காவே செஞ்சு பார்க்கலாம். இப்போ 48 பெருக்கல் 7 இல்லையா? இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல? இப்போ 40 பெருக்கல் 7ங்கிறது 28, அதாவது 280. அப்புறமா 8 பெருக்கல் 7ங்கிறது 56. அப்போ 280 கூட்டல் 56. 280ஓட 50 சேர்த்தா 330, அப்புறம் ஒரு 6 சேர்த்தா 336. அப்போ நம்மளோட விடை 336. விடைய சரி பார்க்கலாமா? சரியான விடைதான். இப்போ இதே மாதிரி இன்னொரு கணக்கையும் பார்க்கலாம். நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி இதுவும் சுழலக்கூடிய பெட்டி தான். இப்ப நாம இதோட கன அளவை கண்டுபிடிக்கலாம். இந்த சுழலும் பெட்டியோட அளவுகள் அடிக்கணக்குல கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா பெட்டியோட கன அளவை அடிக்கணக்குல தான் கண்டுபிடிக்கணும். இப்போ இதுல உயரம் 6 அடி, நீளம் 4 அடி, அகலம் 2 அடி. இது நமக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா? மேலும் இவற்றை பெருக்குவதன் மூலமா பெட்டியோட கன அளவை கண்டுபிடிக்க முடியும். இப்போ 6 பெருக்கல் 4 பெருக்கல் 2. சரி, 6 4ஓட பெருக்கும்போது நமக்கு 24 கிடைக்கும். அடுத்ததா 24 2ஆல பெருக்குனா நமக்கு 48 கிடைக்கும். அப்படின்னா நம்மளோட விடை 48. விடைய சரி பார்த்தா சரியாத்தான் இருக்கு.